திருநெல்வேலியில் முப்பெரும் விழா நம் இனத்தவரின் வறுமையை நோக்க வேண்டும் என்ற முழக்கத்துடன் குத்துவிளக்கேற்றி துவங்கப்பட்டது. 24/8/24 அன்று இறை வணக்கம் பாடப்பெற்று தொடர்ந்து வரவேற்புரையை தென் மண்டல செயலாளர் பொன் அனந்த பத்மகுமார் அவர்கள் பேசினார்கள். அவரை தொடர்ந்து மத்திய ஒருங்கிணைப்பாளர் சோ கண்ணன் அவர்கள் அமைப்பின் நோக்கத்தினை எடுத்துரைத்தார். தலைமையுரையாக AR Lakshmanan அவர்கள் சிறப்புரையாற்றினார். முனைவர் ப. வேலம்மாள் அவர்கள் மகளிரின் உழைப்பை எடுத்து கூறினார். பொருளாளர் ரவி முதலியார் அவர்கள் எல்லா வசதியும் செய்து தருவோம் என உறுதி கூறினார். அருணா கார்டியாக்கர் MD பெண்கள் சிறப்பாக பயிற்சி பெற வேண்டும் என்று எடுத்து கூறினார். நமது இயக்கத்தின் தலைவர் உயர் திரு ஓம் சக்தி ஆர். ராமச்சந்திரன் அவர்கள் புதிய நிர்வாகிகளை அறிமுகம் செய்து ஒவ்வொரு நிர்வாகிகளும் வறுமையில் வாடும் குடும்பத்தினை தேர்ந்தெடுத்து அவர்கள் தினசரி 500 ரூபாய் வருமானம் பெற்று வாழ்வதற்கு உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நிர்வாகிகள் கொடுக்கப்பட்ட உதவிகளை அவர்கள் சிறப்பாக தொழில் செய்து வருமானம் பெறுகிறார்களா என்பதையும் கவனித்து அவர்கள் வளர்ச்சிக்கு உதவ வேண்டும் என கேட்டுக்கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முதல் மதிப்பெண் பெற்றவர்களுக்கு 15,000 ரூபாய், இரண்டாம் மதிப்பெண் பெற்றவர்களுக்கு 10,000 ரூபாய், மூன்றாவது மதிப்பெண் பெற்றவர்களுக்கு 5,000 ரூபாய் என பரிசுகள் வழங்கப்பட்டது. மற்றும் 77 மாணவர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டது. சான்றிதழ், சீல்டு, பொன்னாடை போற்றி அவர்களுக்கு ஒரு பை கொடுத்து சிறப்பு செய்யப்பட்டது. ஒவ்வொரு மாணவர்களின் வளர்ச்சி சிறப்பாக படிப்பதன் மூலம் வறுமையை விரட்ட முடியும் என்று கூறினார்கள். வறுமையில் வாடும் பெண்கள் சுயதொழில் செய்ய 5 தையல் மிஷின் கொடுக்கப்பட்டது. 20 பெண்களுக்கு இலவச ஆரி ஒர்க் பயிற்சியும் ஆரம்பிக்கப்பட்டது. ஒவ்வொரு உறுப்பினர்களும் தங்களது கடமைகளை சிறப்பாக செய்து வளமாக வாழ வேண்டும் என நமது தலைவர் அவர்கள் பேருரை ஆற்றினார். அனைவருக்கும் இரவு விருந்து வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நன்றியுரை மாவட்ட தலைவர் கோ. பூதலிங்கம் அவர்கள் நன்றியுரை ஆற்றினார்கள். இந்த விழாவினை ஒருங்கிணைப்பு செய்து சிறப்பித்த மகேஷ் முத்துக்குமார் அவர்களை அனைவரும் பாராட்டி வாழ்த்தினார்கள். நன்றி, வணக்கம்.